இந்த மழை நிற்கிற மாதிரி தெரிலங்க. ஏழு மணிக்கு விடிய காலையில் பிடிச்சது அப்படியே இதாக போச்சு. வா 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 வா, என்ன பள்ளிக்கூடத்து மழை ஏறிக்கிறீங்க? வாங்க போவோம். இங்கேயே நின்ட்டீங்கன்னா அப்புறம் வயிறு பசி பார்க்க முடியாது. மணி பதினோரு மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. ஓடிய வா. எத்தனா விட்டு இறங்கல இறங்கல, வாங்க போவோம். அதான் சாரை குறைஞ்சிருக்கு. இறங்க இறங்க, பார்த்து பார்த்து. ஹா ஹா கரடி, எப்படி தவ போகிற? தப்பிடுவியா? தப்பிட்டு வா, நான் விட்டு போகிறேன். ஓடி கரடி வா, ஓடி ஓடியா. ஏத்தே என்ன எங்கண்ணா ஆற்றுலேருந்து தண்ணி போதா? எதுக்கு இப்படி சுற்றி போகிறீங்க? ஆ ஆத்தரியாத்தான் பெரிய தண்ணியில் இந்த தண்ணியை கடக்க முடியாதுல்ல. எங்கே சுற்றி போகிறான் இவர்? இன்னும் இருக்குடியே, இதுக்கப்புறம் இந்த பக்கம் போவோம், பார்த்து போங்க. இப்படியே காலையில் ஒரு எட்டு மணி இருக்குங்க பிடிச்சி. எட்டுலேருந்து ஒரு எட்டரை வரைக்கும் சரியான மழை தண்ணியாக ஊற்றுச்சு. அதுக்கப்புறம் பிடிச்சிச்சு சார. இப்போ மணி பதினொன்னே கால் ஆகுது. இப்போயாவது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இதை விட இல்லாட்டி இன்னும் பன்னெண்டு மணி கூட ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படியோ ஒரு வழியாக எப்படியாவது பற்றிக்கு வந்தேன். பசி இதுக்கு மேலே நிறைய சின்ன குட்டிகளாக வீட்டில் வந்தாச்சு. எது எதுன்னு சொல்கிறேன். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நான் நெத்தி போட்டு அக்னி கோச்சுக்கு போகிறீங்களா? அங்கிட்டு போகிறீங்களா? சரி போயிட்டு வாங்க. நான் இங்கே இங்கிட்டு போகிறேன், நீ அப்படியே போயிட்டு பொ பொறுமையாக மேய்ஞ்சிட்டு வாங்க. எங்கிட்ட எங்கிட்ட ஆளுக்கு ஒரு பக்கம் போகாதீங்க. இந்த கோரை புல்லாக கடிச்சிங்கன்னா வயிறு நிறையாதுடா. வாங்கடா அப்படியே போவோம். நீ எங்கிட்டு போனாலும் ஈரம், எந்த பக்கம் போகிறேன்னு தெரில. நல்லா கொஞ்சம் மேடு இருக்க பகுதியாவது போகணும். ஈரத்துக்குள்ளே போனால் இந்த மாதிரி முள் குத்துச்சுன்னா அப்படித்தான். இதுதாங்க தீபாவளி அடப்பு மழை. அப்படியே இந்த வட்டம் ரொம்ப நொச்சு மழையாக வளர்ந்துருச்சு. ரொம்ப பழத்த மழை இல்லாமல் லைட்டாக சாரில் விட்டு விடாமல் அப்படியே புட்டியாக பிடிச்சிச்சு. ஒரே பிடி. நேற்று நைட்டுலேருந்து பிடி. இவங்க நனைஞ்சு போனாங்க. அங்கேயும் போய் படுத்த எங்கிட்ட கொட்டம் கொஞ்சம் நனையாமல் இருந்துச்சு. அப்புறம் பிடியா கலவர பிடி ஆடு மழை. அப்புறம் ரொம்ப இந்த வட்டம் தீபாவளி ஊஹூன்ட்டாங்க. எப்போனே எங்கிட்டு போகிறது? எந்த பக்கம் போனாலும் எல்லாம் ஒரே பாதை அடைச்சிருக்காங்க. கண்ணு மை அவள் வேலையை கட்ட ஆரம்பிச்சிட்டா. அவள் மேத்தினியாக ராவ ஆரம்பிச்சிட்டா. சரி உழுப்பு இதோ அப்படி உழுப்புனா இன்னும் ஒரு உழுப்புனா பட்ட பட்டன்னு அடிக்கணும். சாமி குறி சொல்லிச்சு. நாளை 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 வா போவோம். எல்லாம் சேரு செகுதியா. இப்போதான் சொல்லி வாயை மூடல, முள்ளு குத்திருச்சு. நம்ம போதைக்கு இருறா வர்ற போத இவன் சிக்க மாட்டானே, இவனை பிடிக்க முடியாதே. ரெண்டு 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 வந்தான் காயின் ஏ யாத்தே பார்த்து போ. நம்ம சின்ன வளர்ச்சி மக, அது போக கருவாச்சி மக, அந்த இருக்கா அவர் கருவாச்சி மகனை காணோம். எல்லோரும் இவங்க கொஞ்சம் தாங்குறாங்க. நல்லா பற்றிக்கு வந்துட்டேன். என்னடா விருமாட்டே எப்படிடா இருக்கு கிளைமேட்டு? என்னடா கொலையா கொள்றான்றியா? வாங்கடா வாங்கடா, இங்கடா ரெண்டா பிரியாங்களா வாங்கடா. இங்கிட்ட சரியான சேரும் சகிதி வந்துருச்சு. தடையா தங்கிட்ட நல்லா எனக்கு கேட்டால் கொஞ்சம் நல்லா தண்ணி சாயிற மழை பெஞ்சிருக்கு போலங்க. இன்றைக்கி எந்தெந்த மாவட்டம் ரெட் அலர்ட் சொல்லியிருக்காங்கன்னு தெரில. நான்லாம் டிவி பார்த்தா ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க. எங்கே பார்க்க முடியல. அப்பப்போ ஃபோனில் பார்க்குறதோட சரி. அது போக அந்த நெத்தச்சு தேனி மாவட்டம்னு நேற்றெல்லாம் வச்சு துவ துவ துவச்சிச்சு. இன்றைக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல அந்த ஏரியாலாம். இங்கிட்டிருந்து பார்த்தா ஒரு மழை கூட காணுங்க. எல்லா மழையும் காணாமல் போச்சுங்க, மறைஞ்சு போச்சுங்க. அதை விட பெரிய விஷயம்னா விடிய காலையில் பனி விழுகுது, வெம்பா பாஞ்சுக்கு இருந்துச்சுங்க ஆறு ஏழு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு அப்புறம் மழை பிடிக்குது. என்ன கிளைமேட்டு! இப்படி கிளைமேட் இருந்தால் இந்த வட்டம் விவசாயமெல்லாம் ரொம்ப புழு அடிக்கும், ஆடு மாடுக்கு சீக்கு வரும், ரொம்ப கஷ்டந்தாங்க. இந்த மரத்து மேலே என்ன நிற்கிது?
மயில் தான் அப்படி நிற்கிது, ஆண் மயில். நீ என்னடா அங்கிருந்து மலைப்பாம்பு நிற்கிதா, மரத்து மேலே நடக்கிறேன். இங்கிருந்து பார்த்தா தெரியுதா உங்களுக்கு தூரத்தில்? என்னை கேட்டால் செந்தட்டி தான் இப்போதைக்கு கொடியாக இருக்குது, நனையாமல் இருக்குது. செந்தட்டி இந்த முடக்கத்தான் இதைத்தான் கடிப்பாங்க. கடிங்க, எதாவது கடிச்சு வகுத்து நப்புங்க, வேறு வழி இல்லை. இந்த மாதிரி உப்பு கரெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ எதுவுமே அந்த பக்கம் தூரத்தில் போகணும். இந்தா போகுதுல அந்த மயில், பையன் உள்ள ஆண் மயில் தான். என்னடா மலைப்பாம்பு கணக்காக நிற்கிறேன், நான் கூட மரத்தில் எதுவும் பட்டை மரத்தில் மலைப்பாம்பு வந்துருச்சோ அப்படின்னு. நீ வாடுக்கு ஒரு பக்கம் மேய், நாங்கள் ஒரு பக்கம் மேய்ஞ்சிக்கிறோம். இன்றைக்கி புல்ல இப்படித்தான் பாருங்க. புல்லில் எப்படி நல்லா தண்ணி இருந்தால் எப்படி திம்பாங்க சொல்லு, எத்தனை நேரம் எப்படியே திம்பாங்க. எல்லாமே தண்ணியாக தாங்க இருக்குது. ஆத்தாடி ஆத்தா, இந்த நேரத்தெல்லாம் உப்பரு கை கொடுக்குங்க. உப்பருக்கு போன வருஷம் நல்லா இருந்துச்சு, கை கொடுத்துச்சு. யார் யாரா வீட்டில் விட்டுருக்கேன்னா நம்ம பூச்சி மக்க, நண்டு மக்க, அது போக கரடி பிள்ளை, நம்ம பண்ணை மரம் புளிய மரம் மகன், அது போக நம்ம திருசாமையன், வேறு யார் இருக்கா? ஏன்னா திருசாமையன் கொஞ்சம் கால் நோண்டுறேன், முள் எடுத்துட்டு இருந்தாலும் இருக்குது. நேற்று நம்ம பண்ணா புளிய மரமாக இருந்துச்சு, இருந்தாலும் அவன் கூட சப்போர்ட்டுக்கு துணை கற்று வேண்டாக நம்ம பண்ணை மரம் மகன் நிப்பாட்டியாச்சு. வேறு யார் நினச்சி இவங்க தான் நிற்கிறாங்க. இப்போ ஒரு ஏழு எட்டு பேர் நிப்பாட்டியாச்சுங்க. ஏன்னா தாங்க மாட்டாங்க. இதில் கருவாச்சி மக்கள் கொஞ்சம் தாங்குது, நம்ம சின்ன வளர்ச்சி மக்கள் அதெல்லாம் கொஞ்சம் தாங்கிரும். இன்றைக்கி தாங்காட்டி நாளைக்கு அமைதியாக வீட்டில் நிப்பாட்டிடணும். வேப்பவங்களை ஒடிச்சு அண்ணன் தான் ஒடிச்சு வர போயிருக்காப்புல. இன்னும் கொஞ்சம் நனைய மாட்டாங்க. ஏன்னா இந்த மழை விடாதுங்க. எனக்கு தெரிஞ்சு மூணு மணி நேரம் இப்படி தான் பிடிக்க போகுது. வெயில் அடிக்கலாட்டி கூட, மழை வெயிலாட்டி கூட சாரம் விழுகாம இருந்தால் கூட நல்லா இருந்து உணர்ந்துடும். இப்படியே பேஞ்சிக்கிட்டே இருந்து வெயில் அடிக்கலன்னு வச்சுக்க, ரொம்ப சீக்கு பிடிக்கும். ஆட்டுக்கு சீக்கு தாங்க. நான் கருப்பட்டியே சாரம் அதிகமாக விழுகுதா வா வாய் கட்டுவேன் அப்படி விழுக்குண்ணே. அடி டப்பு டப்புன்னு காதை அடி வைக்கல. உங்கள் ஒப்பன் கணக்கு காது பெரிய காதை வச்சிருக்க. இங்கிட்ட யாரா இருக்கீங்க வாங்கடா. இதெல்லாம் தெனாவட்டு குரூப்பு. தெனாவட்டு குரூப்பில் தெனாவட்டம் தான் வருவோம். தெனாவட்டு ஒரு டீமை கூப்பிட்டுக்கிட்டு போகிறா, அவ ஒரு பத்து இருபது பேரை கூப்பிட்டு போகிறா. நேராக வயக்காடு போய் எங்கேயாவது ஒருத்தனை பாட்டணுங்க. நல்ல வேலை நம்ம நண்டு மக்களாம் கொடுக்கல, ரொம்ப இதாக இருக்குங்க. அதெல்லாம் தாங்க முடியாது கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் இவ்வளோ பால் கொடுத்து தேத்திக்க வந்தா என்ன செய்ய, மேட்ச் அந்த டயத்தில் இல்லாமல் போச்சு. இந்த மாதிரி நேரத்தில் நாட்டுக்கறி அளவெல்லாம் திங்க விடக்கூடாதுங்க. ஏன் அப்படி கேட்டிங்கன்னா இதில் புழு ஏறிக்கிறது முனையில் வந்து நட்டுக்கிறோமா. நினிசா ஆ தடி ஆத்தா எக்கெல்லாம் போடுறீங்க, அப்படியே கொம்பை வாங்கி நிரூபிச்சு விட்டேன். எல்லாம் ரொம்ப தின்ன விடக்கூடாது. என்ன கேட்டால் ரொம்ப இதுங்க சீக்குண்டுவாங்க. இது ரொம்ப சத்தானதாக புழு இருக்கும். ஏன்னா அப்படியா அப்படியா போவோம், இல்லை வயக்காடு போய் அந்த மரத்தில் நின்றுக்கிடுவோம். அப்புறம் மே என்ன தெரிஞ்சு கொஞ்சம் விட்ட முன்னாடி மேய்ஞ்சிக்கிடலாம். குடி நீசா நீஸ் குடியே போவோம். மறுபடியும் சாரா கூட ஆரம்பிச்சிச்சுங்க. அதான் விட்டு வெறிச்சிச்சுன்னு நினச்சேன். திருப்பி ஒரு பிடி பிடிக்குது. திருப்பி இப்போ எங்கிட்ட மேற்க இருந்து கிழக்க வருது. மொதல் கிழக்க இருந்து மேற்க போச்சு, மாற்றி மாற்றி போகுது. இதில் காற்று அடிக்காம தான் சரிதான், மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, காற்று வர அடிக்குதுங்க. ஆத்தாடி ஆத்தா, இங்கிட்டு தாங்க வச தண்ணி இருக்கே, சரியான தண்ணி வந்திருக்குங்கிட்ட தான் என்ன கேட்டா. தண்ணி எனக்கு தெரிஞ்சு உங்கள்கிட்ட தான் ஒரு பிடி பிடிச்சிருக்கு போலங்க. என்ன என்னடா முடி தண்ணி இருக்குன்னு பார்க்குறேன். வாங்கடா, வந்த பின்னாடி மழை ரெண்டு பிறகு மேய்ச்சிக்கிடுவோம். வயக்காடுக்கு வந்தாச்சு, போய் அதில் போய் நிப்பாட்டி வைப்போம். என்ன கேட்டால் இந்த வந்துச்சு பக்கத்தில். நீங்கள் வர மாட்டாங்களே. செம்பரி ஆடுலேருந்து மாட்டுலேருந்து என்ன கடை மாடு தான் பண்ணல, கட்டு மாடு தான் வந்துருச்சு. வேறு வழி என்ன செய்ய, மணி பன்னெண்டு மணி ஆகி போச்சு. திரும்ப வேறு பசி தாங்காது வேறு. வந்து இங்கிட்டு வந்தால் எனத்தவா கொஞ்சமாக மேயணும். இது விடுற மாதிரி தெரியல. இங்கே பாரு, இது வர்ற பத்து நிமிஷம் வர்ற ஒரு பத்து நிமிஷம் கேப், அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் பிடிக்குது. நல்ல மழைங்க அன்னைக்கு. முத்தழகு போன கூட தீபாவளிக்கு சின்னதாக இருந்தா. முத்தழகே ஏன் முத்தலகை இப்போ வீட்டில் இருந்தால் நினைக்கிறேன். வீட்டில் இருந்தாலும் மேய்ச்சலுக்கு வந்தாலும் தெரியல. இப்போ பெரிய லைட்டாக இவன் அண்ணன் தான் பயவில் இறந்து போயிட்டான். ஏன்னா கொஞ்சம் பரவாயில்லைங்க, தாங்க ஆரம்பிச்சிட்டா. முடி உதிர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி வளர்ந்த பின்னாடி இவளுக்கு அந்த கூதல் குன்ற அளவுக்கு எந்த மாதிரி இல்லைங்க. நல்லா வெறப்பாக ஓடி ஆடி விளாட்றா. அப்படியே சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக கூடிடுச்சு. இங்கடா உறங்க எங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டாண்டா இருக்கீங்க. ஏ பொம்மா, தண்ணி ஓர் ஜில்லுன்னு இருக்கு பொம்மா. ஆத்தாடி ஆத்தா, அந்த அளவுக்கு இருக்கு பொம்மா. ஆத்தி ரொம்பிட்டு இருக்குன்னு தெரில. பொட்டை செயலாத உறுப்பு. ஆ அடி பட்ட பட்ட பட்டன்னு அடி காதை அப்படி அடி. ஆ அப்படி அடித்தா தான் கொஞ்சம் கொஞ்சமாக இதாக இருக்கும். தண்ணி நிற்கவே நிற்காது. வா வயக்காடுக்கு வந்து அந்த இதில் போய் நின்றுக்கிருவோம் வேப்ப மரத்துக்கிட்ட. வாங்கடா வாங்கடா. உம்மிச்சேய் நனைஞ்சு தொப்பு தொப்பா ஆகிட்டாங்க பாரு. தண்ணியை பாரு. வா போ வயக்காடுக்கு போய் இல்லை ரெஸ்ட் எடுப்போம். ஓடிய கமான் காய்ஸ். போட்டு தண்ணி பேஞ்சிருக்குப்பா. வா எனக்கு தெரிஞ்சு வயக்காடுலேருந்து வெட்டியிருக்க மாட்டாங்க. இந்த மழை தண்ணி தான் அப்படி பேஞ்சிருக்குங்க. வளைச்சி வளைச்சி வச்சு துவைச்சிருக்கு நைட்டு. இப்போ நிற்கிறோம்ல இந்த ஏரியா, இது ரொம்ப மோசமான ஏரியாங்க. மழை காலத்தெல்லாம் வந்தால் உங்களுக்கே தெரியும், வருஷ வருஷம் சொல்லியிருப்பேன், ஈ கடி மாட்டி இந்த பக்கம் அந்த மாதிரி சீசன் டைம் வந்துடும். கட்டி பிச்சு எடுத்து போடுவோம். ஆடு மாடெலாம் உள்ளே போக முடியாது. அதை தாண்டி நேராக போனால் கட்டி பெற்றுரும். ஆனால் இன்னும் நான் இருக்குது, இன்னொரு பத்து பாஞ்சு நாளில் வந்துடும். எந்தாச்சும் கார்த்திகை மாதம்லாம் உள்ளே இறங்கணும். ஆடு மாடெலாம் கையால் கத்தி வருவாங்க. கிட மாடெலாம் உள்ளே போச்சுன்னா உள்ளே போகாதுங்க, அப்படி கட்டிங்க. எங்கடா ஓடுறீங்க அப்படி ரேஸ் வச்சு? ஆ அங்கே என்னடா இருக்குது? இதுக்கு தான் அப்படி ஓடுறாங்க தெரில. அங்கிட்டு போனால் ஈ கடிக்க போகுது, கத்தி வர போகிறீங்க. சொன்னால் கேட்க மாட்டேது. யார் தான் இழுத்து போகிற? ஜெசிகா அவள் அந்த புள்ளிமான் தான் இழுத்துக்கு வர்றா. இன்னும் பாதி பேர் அங்கேயே மேய்கிறாங்க. இவங்க ஆட்டுக்கு எங்கே தான் இழுத்து போகிறாங்கன்னு தெரிலங்க. ஓடுறாங்க நேரம் பாரு, இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. எங்கிட்டு கூட்டு போச்சுன்னு தெரியல நண்டு. இந்த வேப்ப மரத்துக்காக வந்தாங்க அடப்பாவீங்களா. வேப்ப மரத்தில் என்ன இருக்குது? ஆ இந்த வேப்ப கொலையை எப்படி எக்கு போட்டு தின்றுவீங்களா? வரி குதிரை நிற்கிறது சரியில்லை. பூச்சை பாருங்க ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் தண்ணி இல்லை கிணத்துக்குள்ளே, இருந்தாலும் பயந்தான். வாங்கடா ஓடி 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 போ போ போ. நெத்து நிறையா இருக்கு வாங்க. ஆ தெரியாது எல்லாம் வந்துட்டீங்க மொத்தமாக. என்ன இருக்கு? அடா பாவிலா, என்ன நெத்தாடா இருக்கு? என்ன இருக்குன்னு இப்படி விழுந்தடிச்சு விழுந்தடிச்சு மேய்கிறீங்க? ஒரு அருகு தாண்டா கிடக்கு. இதுக்கா உசுரை கொடுத்து கூடியாந்தீங்க? ரொம்ப அமைதியாக மேய்கிறாங்க. இந்த சீமக்கருவில் மரவாக இருக்கு போல, உள்ளே அந்த புல்லும் தண்ணி நனையல போல நின்று மேய்கிறாங்க. இதுக்கு தான் உசுரை கொடுத்து ஓடியாந்துருக்கா. நம்ம நடுத்தரு நண்டு. என்ன நீங்கள் மட்டும் நெத்து பறக்கிறீங்களா? அவன் தான் நின்று பொறுமையாக மேய்கிறாங்க. எனத்தோ உள்ளே நின்றுங்க நனையாமல் இருக்கலாம். பாபி பைலட் பாபி வாரு அத்தே தொப்பு தொப்பா போயிட்டா. கொஞ்சம் தெரிஞ்சு கொஞ்சம் வெறிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ குறைஞ்சிருக்கு கொஞ்சம். பார்டரை தாண்டி இறங்காதீங்க. புளிய மரம் வைவாங்க, சத்தம் போடுவாங்க. சொன்னால் கேளுங்க, இறங்காதீங்க. அவங்க மாட்டுக்கு வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நல்ல மழை வச்சதையெல்லாம் தொல்லி அடிப்பாங்க, இல்லாட்டி மாட்டுக்கு வச்சுருவாங்க. இந்த அந்த பக்கம் உழுது போட்டிருக்காங்களா, அதை எல்லாமே இந்த ஓட்டம் நெல் நட்டுருவாங்க. அதுக்கு தான் இதை உழுகாமல் வச்சுருக்காங்க. கரடியை ஐயா போகிறான், கரடியை உள்ளே போ கரடியை. நீங்கள் யூடியூப் சேனலில் நிறையா வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. மழைக்காலங்களில் வெள்ளாடுகள் மற்றும் செம்பரி ஆடுகள் எப்படி பராமரிக்க முறை அப்படி அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் சொல்ல மாட்டேன், நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க, உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் சும்மா சாதாரணங்க. மேய்ச்சலாம் மழைக்கு இதை விட ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடிலாம் பார்த்துருப்பீங்க. ஓடக்குள்ளே ஆடு தண்ணிக்குள்ளே இறங்கி நீச்சடிச்சு மேலே இருந்து அப்புறம் வந்து மேய்ஞ்சிட்டு திருப்பி மேலே ஏறும். அதெல்லாம் அதை விட அப்படியே ரண கொடூரமாக இருக்கும். கஷ்டம் மேய்ச்சல் முறையில் அந்த மழை காலம்லாம். அது நான் சொல்லவே மாட்டேன், உங்களுக்கே தெரியும், நீங்களே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் என்ன செய்ய, வேறு வழி. மேய்ச்சல் முறையெல்லாம் வேறு ஆடுகளை பழகணுமே. இத்தனை ஆடுகளை ஒரே பண்ணையில் வச்சு மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு இடங்களும் இல்லை, அந்த அளவுக்கு தீவனம் போதுமான தீவன வசதியும் இல்லை. இதெல்லாம் கொடுக்கணும்னா கொஞ்சம் வட வசதி இருக்குங்க, தப்பிச்சாங்க. இந்த மாதிரி மழை காலம் அந்த நாலு மாதம் தப்பிப்பாங்க. இந்த மாதிரி தப்பிக்காதவங்க மாட்டினாங்க. எப்படியோ பசங்க அந்த மழை காலத்தில் இந்த பெரிய பெரிய தாயாடுகள்லாம் பழகிருச்சுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அவங்களுக்கு அப்படியே அந்த மழை காலம் வந்தோடனே அந்த உடம்ப அதோட அமைப்பே மாறிக்கிறேன்னு வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கேற்ற மாதிரி ஒன்று ஒன்று இருக்குன்னு இளங்குட்டிகளை மட்டும் சளி காய்ச்சல் வராமல் எல்லாத்தையும் அத்தையும் வீட்டை நிப்பாட்டிடணும். அதை மட்டும் தனியாக பிரிச்சிடணுங்க. ஓ பொட்டு வச்சு நீங்கள் புதுக்கோட்டம் போட்டிருக்கீங்களா, அதில் கூட வைக்கலாம்னு என்ன சொல்லுவீங்க, கவலைப்படாதீங்க. அதைத்தான் நம்ம அடுத்து என்ன தெரிஞ்சு ஐப்பசி மாதம் கூட இப்போ இந்த அளவுக்கு நின்றும். கார்த்திகை மாதம் பிடிக்கும் இதே மாதிரி சார அந்த நேரத்தில் உள்ளே அடைச்சி போட்டு பொட்டுகளை வச்சு தீவனம் தொட்டி தான் இல்லை, அது ரெடி பண்ணிக்கிற வேண்டிதான். தின்ன விட்டு முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிறோம். நல்லா மழை ரெண்டா சாயந்தரம் பார்த்துக்கிறேன், இல்லாட்டி இல்லை காலையில் பார்த்துட்டு சாயந்தரம் பிடிச்சுன்னா சாயந்தரம் வீட்டில் வச்சு அடைச்சிக்கணும். அப்படி தாங்க செய்ய போகிறேன். ஏன்னா இப்போ கொட்டை கொஞ்சம் என்ன தெரிஞ்சு கொட்டை வசதியாவது பேர் ரெடி பண்ணோம். எங்கிட்ட கொட்டை முள்ளாட்டினா போன வருஷமாக இருந்துச்சுன்னா ஆடுக இன்னும் ரொம்ப நோய் தான் வந்துடும். இந்த முள்ளுக்குள்ளே போகாதீங்க, சொன்னால் கேளுங்க. உள்ளே பன்னி இருக்கும், அது இருந்தாலும் பரவாயில்லைங்க. கொசு இது இருக்கும், ஈ இருக்கும். ஈ கட்டிலாம் தாங்க மாட்டாங்க, அப்புறம் ரொம்ப இதாகிடுவாங்க. அது போக இந்த வருஷம்லாம் எனக்கு கேட்டால் அதிகமாக சேறு சகதிக்குள்ளே ஆடுகளை போட்டு ரொம்ப நடக்க விடக்கூடாதுங்க, எப்படியோ குறைச்சிக்கிறணும். இந்த இதான் எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்டிங் இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு இன்னையிலேருந்து தான் சேறு ரொம்ப தண்ணியில் மிதிக்கிறாங்க, சேரில் மிதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. கார்த்திகை மாதம் மார்கழி தாங்க ரெண்டு வருஷம் கொண்டு எடுத்துருச்சு. இந்த மார்கழி மாதம் பெண்டு எடுத்துரும் நல்லா நல்லா பனி விழுகும், இந்நேரத்தில் மழையும் பெய்யும், நைட்டு அப்படி கூத்தடிக்கும். அதான் சுற்றி அடப்ப வைக்கணும் கொட்டத்துக்கு. தை மாதம் தையாத்தா குட்டிகள் பிறந்த குட்டிகளுக்கு ரொம்ப மோசமான மாதம்னா மார்கழி தை தாங்க. மாசி மாதம் எப்படா பிறக்குதுன்னு இருப்போம், அந்த வெயிலை பார்ப்போம். அது வரைக்கும் ரொம்ப கஷ்டம். அதிசயமாக இருக்குது, இதில் என்ன இருக்குன்னு தெரில. வந்தாங்க அமைதியாக மேயிறாங்க, ஓடலை துளும்பலை. இந்த ரெண்டு மூணு பேர் தான் அந்த முள்ளுக்குள்ளே தான் போக பார்க்குறாங்க. அதுக்குள்ளே செந்திட்டி இருக்குது, அதுக்கு தான் ராவுறாங்க. வாரு நண்டை இந்த முள்ளுக்குள்ளே மேயிறதுக்கு விழுந்தடிச்சு ஒரு சின்ன பிள்ளைனாக்கா ஓடி பழகிறா அவர். என்னதான்டா இருக்குது இதுக்குள்ளே? நான் சரி விட்டு தான் பார்ப்போம். வந்துட்டாங்க இந்த எல்லாரும் உள்ளே தான் இறங்குறாங்க. இதுக்குள்ளே தான் என்ன தான் இருக்குன்னு தெரியல. இந்த ஒன்று இந்த பூக்கொலையை கடிக்கிறாங்க. என்கிட்ட கடிக்கிறா, இதெல்லாம் தண்ணி இருக்காது, கொலை கொம்பை கடிச்சா தான் கொஞ்சம் வயிறு நிறைய. உள்ளே இறங்கி நல்லா மேய்ங்க. செம்பரி ஆடு எதுவும் வரலையோ, அதான் அரிசி கொலையும் கோரப்புல்லும் அருகும் வளர்ந்து நிற்கிது. அதுக்கு விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. இந்த நண்டு மேய்கிற அவர். இந்த குளம் நல்லா கிடக்குங்க. இதுக்குள்ளே உருண்டை குளம்ன்றது இது நல்லா திண்டாங்கன்னா கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு உள்ளே வயிறு நிறைய பாருங்க. அத்தாடி ஆத்தா நல்லா சரியான அரிசி குளம் கிடக்குங்க. இதுக்கு தாங்க ஒடியாந்துருக்காங்க. இதில் குளக்கொம்பு இருக்குது, செந்தட்டி இருக்குது. என்ன அந்த மாட்டுக்காரங்களாம் அந்த அங்கிட்டு வச்சுருக்காங்க. சத்தம் போடுவாங்க, அங்கிட்ட பற்றி போயிட வேண்டிதான். வாருங்க, எவனுக்கு விட்டு போக மனசு இல்லை. இருந்தாலும் தோட்டத்துக்காரங்க அங்கே நின்று சத்தம் போட்டுக்கிட்டு தாங்க இருக்காங்க. இங்கே விட்டு போகிற மாதிரி இல்லை, வச்சு பிளாசிக்கிருக்காங்க. அரை மணி நேரம் ரெண்டா வயிறு நிறைஞ்சிரும் போல். சரியான புல்லு கிடக்குங்க. சரி ஆத்தா, சரி வாங்க போ, ஓடியா ஓடியா பசங்களா. ஒரு பக்கம் தோட்டத்துக்காரங்க சத்தம் போட்டுக்கிருக்காங்க. அதெல்லாம் கண்டு காதில் அங்கேருந்து இவங்க கத்துனாலும் இவங்க திரும்ப மாட்டாங்க, அப்படி மேய்கிறாங்க. ஆனால் நல்லா புல்லு கிடக்குங்க. நம்ம இத்தனை நாள் பார்க்காம விட்டுட்டோம். தோட்டத்துக்காரங்களும் போயிட்டாங்க. அப்போ மேய்ங்கடா, இன்னும் ஒரு காமி நேரத்தில் மேய்ஞ்சி வகுத்து நப்பிங்க. சரி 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 சண்டு போடாம தான் மேய்கிறாங்க. இந்த ஸ்கைப்பால் ஒருத்தி தான் செந்தட்டிக்கிறா அவரை அவ்வளோ நண்டு இந்த கரடிலாம். இது சும்மா தொழில் அடிக்க மாட்டாங்க, சும்மா மாடு கட்டி தான் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் இது எந்த இடம் எப்பயுமே அப்படியே அப்படியே தரிசாகி கடைசியில் வெயில் காலத்துலாம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, காஞ்சி பட்டு போய் கிடந்துச்சு. இப்போ எப்படி பச்சை பசேன்னு இருக்கு. மாசி மாதம் பாருங்க, தீ பிடிக்கும் இந்த இடம். என்னடா வரைக்கும் மகனே, இப்போ வந்து பார்த்தா நல்லா பெரிய மழை பெய்யுதுங்க. சட சட கொஞ்சம் உரச்சே விழுகுது. ஆனால் இவங்க நிமிர மாட்டாங்க. ஏ இதை தாண்டி எவனும் போயிடாயிரா, இதுக்குள்ளேயே மேய்ஞ்சா போதும். என்ன கேட்டாந்தா இந்த வட்டத்துக்குள்ளேயே மேய்ஞ்சா கொலையும் கடிச்சிக்கலாம், அரிசி கொலையும் கடிச்சிக்கலாம், செந்தட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. என்னங்க இருக்க இருக்க மழை அங்கிட்டு தூரத்தில் இருக்கலாம் மரம் எல்லாம் மறையுது. ஒரு பழத்த மழை வரப்போகுதுங்க. சட சடன்னு அடிக்குது. ஆஹா, இந்த தெரிஞ்சு வேப்ப மரம் இருக்குது, அதில் போய் நிற்கலாம். இவங்க பத்தி பார்க்குறேன், பத்தம் போக மாட்றாங்க, அசைய மாட்டேறாங்க. நானும் பத்தி பத்தி பார்க்குறேன், நகர மாட்டேன்றாங்களே. அதான் தெரியுதா தூரத்தில் இருக்க அந்த பக்கம் கொஞ்சம் நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கா மழை அப்படியே போகுதுங்க. அந்த பக்கம் நல்ல மழை பெய்யுதுங்க. வாங்கடா, ஏய் அங்கிட்டு போக முடியாது, ஓடி ஓடியா வா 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 வா. அந்த வேப்ப மரத்தில் இல்லைங்க, வருதுங்க வருதுங்க வருதுங்க. சரியான மழை தெரிஞ்சு ஒரே அடப்பா தாங்க வருது. ஓடி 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 ஓடி. இங்கிட்டு பத்துனா அங்கிட்டு போங்க. நல்ல வேலை உங்கள் நல்ல நேரம். மழை எப்படியோ இருந்தா இந்த பக்கம் அப்படியே வடக்கு பக்கம் போயிடுச்சு, அந்த மலை பக்கம் போயிடுச்சு. இங்கிட்டே வந்து இங்கிட்டு வரல, வந்துருச்சு நேரம். ஐயா எப்போ யாத்தா எனக்கு கத்திருப்பாங்க. காலையில் ஒரு எட்டு மணி போல் ஆரம்பித்த மழை சாரல் இப்போ மணி ஒன்றே கால் ஆகுது. இப்போ தான் கொஞ்சம் ரெஸ்ட்டு விட்டுருக்கு. கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு மழை இல்லை. தொடர்ந்து இப்போ அஞ்சு மணி நேரம் விடாத சார. இதெல்லாம் ஒன்றா இதே இடத்துல ஒரு காலத்தில் போன வருஷம் இருபத்தி ரெண்டு மணி நேரம் பிடிச்சி ஒரு அதெல்லாம் மறக்க முடியுமா? சரியான சாரலாம் அந்த மழை. இப்போ கொஞ்சம் கேப் போட்டிருக்கு, பார்ப்போம். இந்த இடத்துல கொஞ்சம் அளவுக்கு மேய்ச்சாச்சுங்க. இன்னும் பற்றி போயிருவோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நின்ட்டோம்னா அப்புறம் தோட்டத்துக்காரங்களே கம்பெடுத்துக்கு வந்துடுவாங்க. ஏன்னா இது அவங்களோட இடம், கம்பா இடம்னாலும் பிரச்சனை இல்லை. இது பட்டா போட்ட இடத்துல நம்ம போய் அடுத்துல கொட்டா போடலாமா? வாங்க சட்டை போட்டு வேலையை ரெடியாக பற்றி போயிடுவோம். நல்லா மேய்ஞ்சிட்டிங்க போதும், பரவாயில்ல. எங்கிட்ட வயிறு எடுத்த மாதிரி தெரியுதுங்க. இங்கே வந்ததுக்கு என்னத்தவோ எங்கிட்ட தெரியாமல் தெரியாமல் மேய்ச்சி மேய்ச்சி வகுத்து வகுப்புல் பண்ணா. வாங்க ஓடியா, நீ எங்கிட்ட கம்மா பக்கம் போனால் சரி. நல்லா நனைஞ்சு வச்சுங்க. ஆத்தா ஏத்தா இதில் தான் தொப்பு தொப்பாக நனைஞ்சுக்கிட்டாங்க. நல்ல வேலை சின்ன குட்டிலாம் கூட்டுக்கு வரல, கூட்டுக்கு வந்திருந்தா நனைஞ்சிருப்பாங்க. ஓடியா கோகோ மனசு ஆறிடுச்சா? வந்தாச்சுல, செந்தட்டியா கடிச்சாச்சு. நடைய கட்டுங்க, இந்த இடத்த விட்டு முதல் கிளம்புங்க சாமிகளா. ஈ கடி தாங்க முடியல, நல்லா கடிக்குது. எப்படி தான் நிற்கிறாங்க தெரியல. என்னங்க மறுபடியும் சார விழுக ஆரம்பிச்சிச்சு. இந்த ஆடுகளையும் மேய விடாது. நானும் இன்றைக்கி லஞ்சம் முடிக்கல. இந்த கேப்பில் எங்கேயாவது ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு ஆடு சாப்பிட்றணுங்க. இதுக்கு மேலே நம்ம சாப்பாடு கெட்டு போயிடும். சீக்கிரம் சாப்பிடணும். ஏன்னா மணி ரெண்டு மணி ஆகி போச்சுங்க. ஏண்டா இன்ன வரைக்கும் நல்லா இதை விட பெரிய மழை பெஞ்சு அப்பெல்லாம் அசைய மாட்டேங்க. இந்த சாரில் ஓடி போய் விட்டுறாங்க. சரி ஓடு ஓடு போய் நல்லாங்க. நல்லா இடம் தான், என்ன கேட்டால் நனையாமல் இருப்பாங்க. ஓடுங்க. இவங்க பாரு, இவங்க அசைய மாட்டாங்க, அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இல்லை கருப்பு, நாளை கூட மேய்ஞ்சிக்கிட்டு ஒன்றும் அவசரம்டா. போடா, புல் எங்கேயும் போயிடாதடா, போய் உள்ள நின்னுடா, நனைய போறேன்டா ஏற்கனவே. அப்புறம் ரொம்ப நடுங்கி போயிருவீங்க. இதுக்கு மேலே நனைஞ்சா பாடி தாங்காது. ஓடுற உள்ள ஓடு. நண்டே சொன்னா கேளுங்கள் நண்டே, அப்புறம் ஜலதோஷம் காய்ச்சல் போன்ற பத்து தலைவையான நோய்கள் வந்துடும். உள்ளே ஓடி போய் நில்லுங்க. போடுறா விருமாண்டே, பொறுமையாக மேயலாம்டா. அப்புறம் எங்கே எங்கே புல்லு பாரு, நல்ல இடமா இருக்குது. இது கொஞ்சம் நனையாமல் இருக்கு போலங்க. கரெக்டாக நின்ட்டாங்க. ஏறு ஏறு நண்டே, உள்ளே போ உள்ளே போ நண்டே. வீம்புக்கே நிற்கிறா வர்றா. அது எப்படி நனையாமல் இருக்கு? கொஞ்சமாவது நல்லா மரவாக இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு இரசம் அடிக்காது. போடா போடா உள்ளே போடா. கரெக்டாக ஒரு மணி நேரம் கேப்பை விட்டுச்சு. அந்த கேப்பில் நானும் சாப்பிட்டேன், மறுபடியும் பிடிச்சிருச்சு. இது விடாதுங்க. மணி மூணு மணிக்கிட்ட ஆக போகுது. நாலு மணிக்கு டக்குன்னு வீட்டுக்கு ஓடினுங்க. இதுக்கு மேலே பசங்களை போட்டால் ரொம்ப தாங்க மாட்டாங்க. என்ன வலிச்சே, எதுக்கு வீம்புக்கு இப்போ நட்டுக்கிருக்க? ஆ போய் அங்கே நிற்க வேண்டியதானே? எதுக்கு வீம்புக்கு இங்கே நட்டுக்கிருக்க? ஆ கொடை பிடிக்குவா உனக்கு? ஆ எப்படி இருக்கு? நினையாம இருக்காத்தியா? வேறு லெவலாக இருக்கா? அங்கே இருக்க, அங்கே கிடமாடு மேய்ஞ்சிக்கு இருக்கு. போப்புற அங்கிட்டு? ஆ அங்கே எதுக்கு போப்புற? அங்கெல்லாம் வேணாம், உன் மகன் அந்த அங்கிட்ட இருக்கா அவரு. இவங்க என்னடா விடாமல் எப்படி புயலே வந்தாலும் நாங்கள் அசைய மாட்டோம்டா. எல்லாம் ஊமிச்சி பரம்பரை இருக்குது. ஊமிச்சி, சிலுக்கு, அதுக்கப்புறம் யார் நம்ம விருமாண்டி, இரட்டை சொல்லி நீசா. ஆ சந்தோஷம், நல்லா மேய்ங்க. இவங்க அதை விட்டு வெளியேறல. சின்ன வளர்ச்சியை போ உள்ள போய் நில்லு. சின்ன வளர்ச்சியை இன்னைக்கு எந்த மாவட்டம் மாட்டிக்கிச்சுங்க தெரிலங்க. இந்த இங்கேயே இப்படி சார விழுகுதுன்னா பய உள்ள எந்த மாவட்டத்தில் வச்சு துவ துவம் துவச்சிக்கிருக்குன்னு தெரியல. விடாமல் மூச்சு விடாமல் பெஞ்சிக்கிருக்கு. நமக்கே போட்டு சாரல் விழுகுதுன்னா அப்போ அங்கே எப்படி இருக்கும்? அடிப்பாங்கன்னா கைப்புள்ளைக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அங்கே எந்த மாவட்டம் தெரில, வச்சு துவைச்சிக்கிருக்கு. இங்கிட்டு தேனி பக்கம்லாம் ஒரு மலையை கூட காணோம். ஒருவேளை தேனி பக்கம் தான் துவைச்சிக்கிருக்கான்னு தெரில. இல்லை இங்கிட்டு விருதுநகர் மாவட்டமா, இல்லை நம்ம சென்னை. அவன் வட்ட வட்டம் நம்ம சென்னைக்காரங்க தான்ப்பா நிறைய தண்ணியிலே கிடக்கும். இந்த வட்டம் சென்னையில் எனக்கு தெரிஞ்சு பழத்த மழை தான். முடியா வாங்க போவோம், இது நிற்காத மழை. நாலு மணி ஆக போகுது. சொன்னால் கேளுங்க, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரில. அப்படியா வாங்க வா, முடிய முடிய முடியா அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே போவோம். ஊரை ஒட்டி போயிட்டு அங்கிட்ட எங்கே ஸ்கூலுக்கிட்டே போய் நட்டுக்கிற வேண்டிதான். அஞ்சு மணிக்கு வரதா வீட்டுக்கு போய்க்கிற வேண்டிதான். சீக்கிரமேங்க சீக்கிரமேங்க, ரொம்ப பெரிய மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அப்படியே வாங்க. என்ன ஏகப்பட்ட உருட்டி உள்ளே நிற்கிதுங்க. ஏங்க என்னங்க ஃபோனில் வந்து ரொம்ப ஆரஞ்சு அலர்ட் காட்டுது இப்போ நம்ம ஏரியா மேப்பில். அங்கே சுற்றி இங்கே சுற்றி நமக்கே ஸ்கெட்ச் போட்டாங்க. சொல்லப்போனால் என்ன எப்படி இப்போ சாயந்தரம் நாலு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டரை வரைக்கும் ஹெவியான ரெயின் ஃபால்னு போட்டிருக்கு. ஆஹா, அப்படி இருந்தால் சத்தாண்ட சிவனாண்டி நமக்கே மாட்டினோம். எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் ஹெவியாக விழுக போகுது. ஒரே அஞ்சு மணிக்கு கிளம்பிட வேண்டியதாங்க. இதுக்கு மேலே நிற்க முடியாது, ஏன்னா இருக்க இருக்க கூட ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் என்னடா இங்கே எடுக்கிறீங்க? ஓடி இருக்காங்க, ஓடி சு சு ஓடி ஓடு ஓடு போ. ரொம்ப இது மழை வரப்போ போ. நிற்க நிற்க அப்படியே நிற்க சுகமாக தான் இருக்கு. ஓடு நட நண்டே ஏ நண்டே நடத்த நண்டே. அவங்க எங்கே போயிட்டாங்க பாருங்க, அந்த மூளைக்கு போயிட்டாங்க. ஓடு நண்டே. மழை கூடிருச்சுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. எல்லா வருந்துக்குள்ளே தான் இருக்காங்க. ரொம்ப கூடுது இருக்க இருக்க. ஆ மேற்கு இருந்தாங்க வருது. எங்கிட்ட ஒரே அடப்பாயிருச்சுங்க. ஆஹா, அடுத்த அடப்பு தான். முடியா வா முடியா பனைமரம் ஆறு புளிய மரம் ரெண்டு பேரும் கடைசியா அப்படியே நேராக வாங்க போ. பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சுங்க. முடியா வா வா வா, நல்லா பிடிச்சிச்சுங்க. கடை கடை கூட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே போவோம் வாங்க. நேராக வீட்டுக்கு போய் நின்றுக்கிடுவோம். இன்னும் மேய்ஞ்சது போதும். என்ன கேட்டால் இந்த அளவு அரை வயிறு நினச்சாலே அசை போட்டுக்கிட்டே சமாளிச்சுக்கலாம். முடியா வா முடியா வாங்க வாங்க, போதும் மேய்ஞ்சது போதும். அரை வயிறு இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலே நின்றா காய்ச்சல் வந்துடும் சாமியிலா. அதுக்கு இது வரை நிப்பாட்டக்கூடாதுங்க. முடிய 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 வாங்க, ரொம்ப காய்ச்சல் வந்துடும். அப்புறம் எல்லாம் நடுக்கம் கொடுத்துரும். சின்ன குட்டிக்கு இந்த ரெண்டு மூணுலாம் இந்த கருவாச்சி மக்களை தாங்கினது பெரும்பாடு. முடியா கரடே முடியா வா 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 முடியா போ. சரி நண்பர்களே, மணி நாலு மணி ஆனாலும் பரவாயில்ல, மே வயிறு நிறைஞ்சாலும் நிறையாடி போதும். அரை வயிறு நிறைஞ்சிச்சு கிளப்புற வேண்டிதான். மழை இருக்க இருக்க கூட ஆரம்பிச்சிச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு ஹெவியான மழை வர மாதிரி கரெக்டாக அப்படி தான் தெரியுது. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக தட்டி விட்டுருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்குவேன். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இதே மாதிரி பெஞ்சா அரை கம்மா வ- பெருகும்னு ஒரு நம்பிக்கை. அரை கம்மாலாம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹெவியான மழை ஆறு மணிக்கு மேலே தான் காட்டுது. பாப்போம் எப்படி விடிஞ்சா தான் தெரியும் ரிசல்ட்டு. அது வரைக்கும் முதல் ஆடுகளை சேஃபாக கொண்டு போகணும். ரைட் பாப்பா, சீ டாடா பாப்பா பாய். வா ஓடியா ஓடியா வாங்கடா ஓடியா அக்னி. பாருங்க, வடக்கு பக்கம் சரியான மழை வச்சுக்கிறீங்க. தாங்க மழை ஹெவியான மழை வந்து ஆரம்பிச்சிச்சு. இவங்க நிற்காம புட்டிங்க போட்டு வர்றாங்க.